சரிங்க புவனேஷ்.
ஆடுகளத்தில் Sulthan Sports சுல்தான் படை அணியும்
KCE Kovai அணி,
ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. Toss win by KCE Kovai.
Sulthan sports Sultanpet அணி டாஸ் வின் பண்ணிவிட்டது.
Choice code. ஆடுகளத்தில் Sulthan Sports சுல்தான் படை அணியும் KCE Kovai அணியும் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து விளையாட உள்ள அணி PRC VIBGYOR B Tiruppur அணியும்
நேரு ஸ்போர்ட்ஸ் கிளப் கருணாம்பதி அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தீப்பொறி என்கிற பெரியப்பா தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுத்து விழா மேடையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும் கேசவன் நினைவாக SK brothers Periyar Nagar அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து 46 சி தடாகம் அணியும் ஆத்லைன் பாரதி நகர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து SNSB college Kovai அணியும் SPJC தடாகம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரைடர் அவுட், அற்புதமான கேட்ச். போனஸ், நீங்க இந்த கேட்ச்க்கு என்ன சொல்றீங்க?
அருமையானது. கேசி அணிக்கு வாழ்த்து. கேசி அணி 4 வெற்றி புள்ளி. Sulthan Sports இன்னும் வெற்றிகளை பெறவில்லை.
Raider safe 1 point.
Bonus point Sulthan Sports Sultanpettai அணிக்கு bonus point. Raider safe 1 point.
Janata
Bonus point Sulthan Sports அணிக்கு மேலும் ஒரு bonus point. Sulthan Sports first up first time out.
Score
Sulthan Sports Sultanpettai அணி 3 வெற்றி புள்ளியும் KCE Kovai அணி 11 வெற்றி புள்ளியும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறது.
11 புள்ளி.
அதனைத் தொடர்ந்து விளையாடக்கூடிய அணி PRC பிப்ஜியர் பி திருப்பூர் அணியும்.
நேரு ஸ்போர்ட்ஸ் கிளப் கர்மாவதி அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது உங்களுக்கு முதல் கட்ட அழைப்பு. இந்த ஆட்டம் முடிந்ததும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் wait.
Ridership 1 point. மேலும் ஒரு வெற்றி புள்ளி Sulthan Sports சுல்தான்பேட்டை அணிக்கு.
Sulthan Sports 5 புள்ளிகளும் KCE Kovai 11 புள்ளிகளும்
பெற்று விளையாடி கொண்டிருக்கிறது. ஆடு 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 Raider down. Point of KCE Kovai 13. Side change. Time up. T Nachimuthu என்கிற தீப்பொறி தயவு செய்து விழா மேடைக்கு வரவும். விளையாட்டு வீரர்களை தொந்தரவு செய்ய வேண்டாம். தயவு செய்து விழா மேடைக்கு போயிருங்க. 1.2 Sulthan Sports Sultanpet அணி. அருமையா. KCE Kovai second half first time out.
ஆடுகளத்தில் KCE Kovai அணி 15 வெற்றி புள்ளியும்
Sulthan sports Sultanpet அணி 6 7 புள்ளிகளையும்
பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது.
இதை தொடர்ந்து அடுத்தபடியாக
விளையாடக்கூடிய அணி PRC VIBGYOR B Tiruppur அணியும்
நேரு ஸ்போர்ட்ஸ் கிளப் கருணாபதி அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி அணியும்
கேசவன் நினைவாக SK brothers Periyar Nagar அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ரைடர் டவுன், விட்டு விடுங்க, பட்டு விட்டார், விட்டு விடுங்க.
ரைட் அவுட். அடுத்தபடியாக PRC VIBGYOR B Tiruppur அணியும்
நேரு ஸ்போர்ட்ஸ் கிளப் கருணாம்பதி அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
இரு அணிகளுக்கும் கடைசி 4 நிமிட ஆட்டம். அடுத்து விளையாடக்கூடிய அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு மேலும் இறுதிக்கட்ட அழைப்பு.
அற்புதமான catch. Time out Sultan sports.
Time out Sultan Sports, second half first time out.
Sultan Sports 26 out, 11
Substitute in.
ஆடுகளத்தில் KCE Kovai அணி 16 வெற்றி புள்ளியும்
Sultan Sports 10 வெற்றி புள்ளிகளும் வெற்றி பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது.
ஈச் ஒன் பாயிண்ட். இரு அணிகளுக்கு தலா ஒரு புள்ளி.
Sulthan Sports சுல்தான்பேட்டை 11 புள்ளிகளும்
KCE 17 புள்ளியும்
அற்புதமான வெற்றி புள்ளிகளோடு ஆடிக்கொண்டிருக்கின்றது.
அற்புதமான அழகான ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசி இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி 3 நிமிட ஆட்டம்.
கடைசி 3 நிமிட ஆட்டம். தோ டீம் தீட்ச.
இரு அணிகளின் கவனத்திற்கு
அற்புதமான ரைடு
தப்பி ஓடிவிட்டார்,
தட்டி தொடை.
தட்டி தூக்கி விட்டார். அடுத்து விளையாடக்கூடிய அணி PRC பிப் ஜூனியர் பி திருப்பூர் அணியும் Nehru sports club Karunamathi அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus plus 2 point.
உங்களுக்கு இது இறுதிக்கட்ட அழைப்பு.
Sulthan Sports சுல்தான் அணியில் 10ஆம் நம்பர் ஜெர்சி அணிந்த வீரருக்கு ஜல்லிப்பட்டியை சேர்ந்த ஊர் கவுண்டர் அவர்கள் ரூபாய் 500 நன்கொடை வழங்கியுள்ளார்.
இரு அணியும் விறுவிறுப்பான ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது. கேசி அணி 18 புள்ளியும் Sulthan Sports அணி 16 புள்ளியும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. கடைசியில் விறுவிறுப்பான ஆட்டத்தையும் இரு அணி ஆடிக்கொண்டிருக்கிறது. இரு அணிகளின் கவனத்திற்கு 2 நிமிட ஆட்டம். கேசி அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி 19. Time out by Sultan Sports Sultanpatti அணி. Second half second time out. No more time out. Line umpire. Sultan Sports no more time out. Last second. Low. அருமையான Raider down. KC அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. அருமையான புடி சுல்தான் SPORTS அணி. சுல்தான் SPORTS அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. 17-20. அடுத்து விளையாடக்கூடிய அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். லாஸ்ட் 1 மினிட். இரு அணிகளின் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Raider down.
Sultan சுல்தான் அணியில் விளையாடிய 10ஆம் நம்பர் ஜெர்சி வீரருக்கு ரூபாய் 500 ஜல்லிவெட்டி ஊர்கவுண்டர் அவர்கள் வழங்க உள்ளார்.
KC Kovai அணி வெற்றி பெற்றது. சுல்தான் SPORTS கோவை அணி. Sulthan SPORTS வெற்றி வாய்ப்பை இழந்த அணிக்கு பரிசு கோவை பெற்றுக்கொள்வோம்.